அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி. இதனை நாம் வசந்த பஞ்சமி, ரிஷி பஞ்சமி அல்லது ஸ்ரீ பஞ்சமி என பல பெயர்களால் அழைக்கிறோம். வருடத்திலேயே வரக்கூடிய பஞ்சமிகளுள் மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த, அதாவது படிக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் உகந்த பஞ்சமி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வசந்த பஞ்சமி தான். ஏன்னா இந்த வசந்த பஞ்சமி வடநாட்டில் இருக்கிறவங்க கல்விக்கு உரிய தெய்வமான சரஸ்வதி தேவியை போற்றி ஆராதிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள். நம்ம எப்படி இங்கே சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, நவராத்திரியை தொடர்ந்து நம்ம அந்த விசேஷங்களை கொண்டாடுறோமோ, வடக்கில் இருப்பவர்கள் இந்த நாளை மிக விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நேற்றே நான் ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ஸோ மிஸ் பண்ணவங்க அதை தயவு செய்து பார்த்து யாருக்கெல்லாம் முடியுதோ அதை செஞ்சு பயனடைங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதே போலவே மிக மிக முக்கியமான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறைதான். இந்த நாளில் நம்ம பஞ்சமி நாயகியான வராகி அன்னையையும் கல்வி கடவுளான சரஸ்வதியையும் நம்ம வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கல்வி, ஞானம், நல்ல பேச்சுத்திறன், கலைகளில் ஆர்வம், அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்களில் அனைத்தும் வெற்றி, இவை எல்லாவற்றையும் நம்ம பெற முடியுங்க. இந்த பஞ்சமி திதியானது இன்று காலை 9:15 மணிக்கு தான் ஆரம்பிக்குது. நாளை அதிகாலை 6 மணி வரைக்கும் இது இருக்குது. இந்த வழிபாட்டை, இந்த ஸ்ரீ பஞ்சமி இந்த வழிபாடுகள்லாம் இருக்குது இல்லையா, இந்த வழிபாட்டை நம்ம மாலை நேரங்களில் செய்வது தான் ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால் இன்று மாலை 6 மணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தவறாமல் செய்யலாங்க. ஏற்கனவே நீங்கள் பஞ்சமிக்கு நான் வராகி அன்னை வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறவங்க அந்த வராகி அன்னைக்குரிய வழிபாடுகளையும் நீங்கள் செய்யலாம். அது கூடவே சேர்த்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாட்டையும் நீங்கள் செய்யலாம். இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது ஏன் அறிவுக்கும் கல்விக்கும் ஞானத்துக்கும் பெயர் போன ஒரு நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் காளிதாசர் எவ்வளோ மிக பெரிய கவி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அவர் ஒரு காலத்தில் ரொம்ப அடி முட்டாளாக வாழ்ந்தாராம். ஸோ அவர் மற்றவங்க எல்லாரும் அவரை ஒதுக்கினதுக்கப்புறம் அவங்க மனைவி கூட அவரை ஒதுக்கிட்டாங்க. அதனால தன்னுடைய வாழ்வை முடித்து கொள்வதற்காக ஒரு ஆற்றுல போய் விழுந்து சாக முயன்றப்ப சரஸ்வதி தேவி தான் அவரை தடுத்து நிறுத்தி காப்பாற்றி வந்து ஒரு புனித குளியல் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு தண்ணீர்ல மூழ்கி எழுந்திருக்க சொன்னாங்க. அப்படி அவர் மூழ்கி எழுந்திருச்சதுமே அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறியது. அன்றிலிருந்து அவர் ஞானத்தில் பெரியவராக திகழ்ந்தார். ஸோ அன்னையோட அருள் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட கஷ்டமான தேர்வுகளையும் படிப்புகளையும் படித்து நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ அதனால தான் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள், நமக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கருவிகள், அனைத்து வகையான மெஷின்னு, லேப்டாப்பு, டேபு, எது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எது வந்து அடிப்படையாக இருக்குதோ அதை அனைத்தையுமே நம்ம இன்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நாள் மஞ்சள் நிறத்தோடு தொடர்புடையது. ஏன்னு கேட்டிங்கன்னா வட இந்தியாவிலலாம் கடுகு செடி அதில் பூத்து குலுங்கக்கூடிய மலர்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் அப்படி இருக்குமா இந்த சீசனில். அதாவது இந்த வசந்த பஞ்சமியை குளிர்காலத்தின் முடிவையும் வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் தான் இது சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே இன்றைய தினம் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து மஞ்சள் நிற பூக்களை தாயாருக்கு சரஸ்வதி தேவியாருக்கு அணிவித்து மஞ்சள் நிற இனிப்புகளை வந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வார்களாம். அதே போல இன்றைய தினம் நம்ம வந்து ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்மளால் முடிந்த தான தர்மங்களை செய்வதும் நல்லதான். புத்தகங்கள், பேனாக்கள், ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் நம்ம தானமாக தருவதும் ரொம்ப நல்லதாங்க. சரி, இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்முடைய வேண்டுதல் நிறைவேற, இது வந்து வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால உங்களுக்கு செல்வம் வேண்டுமா, கல்வி வேண்டுமா, இல்லை உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டும், உறவு செழிக்க வேண்டுமா, பசங்க நல்லா படிக்கணுமா, தொழிலில் வந்து முன்னேற்றம் அடையணுமா, நல்ல வேலை வேண்டுமா, எதுனாலும் சரி, ஆரோக்கியம் வேண்டுமா, குழந்தை பேரு, திருமணம் நடைபெறணுமா, எதுவாக இருந்தாலும் சரி, அதனை நீங்கள் மனசில் நினச்சி நீங்கள் வந்து இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். அதாவது சரஸ்வதி தேவியையும் நினச்சி செய்யலாம். அல்லது இன்றைக்கி நாங்கள் வராகிக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வராகி அன்னைக்கும் தாராளமாக இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 5 விரலி மஞ்சள் மட்டும்தாங்க வேணும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான முக்கியமான 2 பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 வெற்றிலை, 5 விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் தாங்க எடுக்கணும், குண்டு மஞ்சள் எடுக்கக்கூடாது. விரலி மஞ்சள் தான் இந்த மாதிரியான வழிபாட்டுக்கு மிக உகந்தது. இந்த மஞ்சள் அப்படின்னாலே சுபமங்கலத்தை குறிக்கும். தடைகளை எல்லாம் நீக்கி நமக்கு வெற்றியை சுபங்களை தரக்கூடியது, மங்களங்களை தரக்கூடியது தான் இந்த மஞ்சள் அப்படிங்கிறது. அந்த மாதிரி வெற்றிலை அப்படிங்கிறது எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அதில் முழு வெற்றி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அடிப்படையாக வெத்தலை பாக்கு வைக்கிறோம், வாழைப்பழம் வைக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பொருளுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ரெண்டு பொருளையும் இன்றைய தினத்தில் நாம் பயன்படுத்துவது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பை தருவது. ஏன்னா வெற்றியை, கல்வியை, ஞானத்தை மட்டுமே நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் நம்ம இந்த இரண்டு பொருளையும் நம்ம பயன்படுத்துவது நமக்கு கூடுதல் நன்மை. இப்போ 5 வெற்றிலையில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை நம்ம எடுத்துடலாம். இதை நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இதை நல்லா தொடச்சிட்டு இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை ஒன்று எழுத போகிறோம். நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கலாம், ஆனால் அந்த வார்த்தையை இந்த 5 வெற்றிலையிலையும் நீங்கள் எழுதிடுங்க. சரிங்களா? இதை வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இதை செய்யலாம். பட் ஆனால் இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. இந்த மாதிரி தீட்டு காலங்களிலும் யாரும் இதை தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. இப்போ நம்ம நீல கலர் பேனாவோ சிகப்பு பேனாவோ அல்லது பச்சை நிற பேனாவோ எதில் வேணாலும் இதில் ஒரே வார்த்தை தான் எழுதணும். சரிங்களா? இன்னைக்கு நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா ஒரு வேண்டுதலுக்கு மட்டும் எந்த ஒரு விஷயம் நல்லா நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அது எந்த சுபகாரியமாக இருந்தாலும் சரி, பசங்களோட படிப்பாக இருந்தாலும் சரி, பரீட்சையாக இருந்தாலும் சரி, அதில் பெறக்கூடிய மதிப்பெண்ணாக இருந்தாலும் சரி, கிடைக்க வேண்டிய கல்லூரியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு இதை வந்து செய்யலாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எழுதியிருக்கிறோம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். இப்போ பிள்ளையோட திருமணம்னா அதை மட்டும் நினச்சிக்கோங்க. இல்லை பிள்ளையோட படிப்பு, அவன் 10th இல்லை 12th அதில் நல்ல மார்க் எடுக்கணும்னா அதை மட்டும் நினச்சிக்கோங்க. இல்லை நீட் ஜேஇயில் நல்ல ஸ்கோர் எடுக்கணும்னா நீங்கள் அதை மட்டும் நினைக்கணும். ஏதாவது ஒரு வேண்டுதல் மட்டும்தான். இல்லை கணவர் தொழில் முன்னேற்றம் அடையணும்னா அதை மட்டும் நீங்கள் வேண்டிக்கலாம். ஸோ 5 வெற்றிலை 5 விரலி மஞ்சள் இதை மாதிரி மேலே வச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இதை வந்து சுருட்டிடலாம். இப்படி ஒரு ஒரு இலையுமே சுருட்டி நீங்கள் வந்து பூ கட்டுற மாதிரி இந்த 5 மட்டும் விரலி மஞ்சளை மட்டும் நீங்கள் கட்டிடலாம். பூ மாதிரி கட்டிட்டு நீங்கள் மாலையாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி படத்திற்கு போடலாம், அல்லது சரஸ்வதி படத்திற்கு போடலாம், அல்லது வாராகி அன்னையோட படம் இருக்குதுன்னா நீங்கள் அதற்கு கூட இந்த மாலையை நீங்கள் போடலாங்க. இல்லைங்க எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாது அப்படின்னா நான் வந்து பண்ணலை, என்னுடைய கணவர் தான் இதை செய்கிறாரு அப்படின்னா அவர் ஜஸ்ட் இதை மடித்து ஒரு தட்டில் தாம்பாளத்தில் வந்து சுவாமி படத்துக்கு முன்பு வச்சிடுறது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் பூவாக கட்டும்பொழுது இது 5 நாட்கள் மாலையாக அப்படியே இருக்கட்டும். 5வது நாள் இதை நீங்கள் எடுத்துட்டு, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் எடுத்துட்டு இந்த வெற்றிலையெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மஞ்சளை நம்ம பொடியாக்கி பயன்படுத்திக்கலாம்.
நீங்கள் இப்படியே வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அல்லது மாலையாக கட்டி போடுறதுனாலும் போடலாம். ஸோ முடிஞ்சவங்க இன்றைக்கி இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மஞ்சளை நீங்கள் தூளாக்கி நம்ம பயன்படுத்திக்கலாம், அல்லது பூஜைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.